ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்பவே முக்கியமான ஒரு ஜோதிட கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். என்ன ஜோதிட கணிப்பை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன ஜோதிட கணிப்பை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு நடந்துட்டுருக்கு. இந்த ஆண்டில் தற்போது ஏப்ரல் மாதமானது நடந்துட்டுருக்கு. ஏப்ரல் மாதத்தில் நிறைய முக்கியமான நாட்கள் வரும். அதில் ஒன்றாவது ஒரு முக்கியமான நாள் இன்று வந்திருக்கு. இன்று என்ன அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான ஏப்ரலுடைய இருபத்தி ஏழாம் தேதி சித்திரை பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அமாவாசையானது வந்திருக்கு. வந்திருக்கக்கூடிய இந்த அமாவாசை சித்திரை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய அமாவாசை. இந்த அமாவாசை மற்ற மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை காட்டிலும் அதிக சிறப்புடையது. இந்த அமாவாசையில் தர்மம் நிலை காக்கிற மாதிரி நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. அதனால் இந்த அமாவாசை சக்தி வாய்ந்த அமாவாசை என்று சொல்லலாம். இந்த அமாவாசையில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் கும்ப ராசிக்காரங்களுக்கு என்ன தலையெழுத்து மாறும், கும்ப ராசிக்காரங்க எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். கும்ப ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன் இன்றிலிருந்து கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். அமாவாசையுடைய தாக்கமானது ஒரு வாரத்துக்கு இருக்கும். இந்த அமாவாசை சித்திர அமாவாசையாக வந்ததுனால கண்டிப்பாக தாக்கம் ரொம்ப சூடாகவே இருக்கும். அதனால் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன்கிறத தெரிஞ்சு பலன் பெறுங்க. சித்திரை மாதங்கிறது சூரியன் மேச ராசியில் பயணம் செய்யக்கூடிய மாதம். இந்த மாதத்தில் சூரியன் வந்து மேசத்தில் பயணம் செய்யும் போது அமாவாசை வரும்போது இது மேச அமாவாசை என்றும் அழைக்கப்படும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த அமாவாசையில் என்னென்ன கிரகநிலைகள் அமைப்பு மாற்றங்கள்லாம் ஏற்படுங்கிறத ஃபஸ்ட்டு சொல்கிறேன். அதை முதல்ல கும்ப ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன மாதிரியான பலன்கள் பெற போகிறீங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான கிரக அமைப்பு அமைஞ்சிருக்குங்கிறத இந்த அமாவாசையில் தெரிஞ்சுக்குங்க. கும்ப ராசிக்காரங்க அவிட்ட மூணு நாலு பாதம், சதயம் புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதம் இதில் பிறந்த நட்சத்திரக்காரங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். கும்பராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட்டு கிரகநிலை எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன்னு நோட் பண்ணிக்கோங்க. ராசியில் புதன் சனி, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு சுக்கிரன் சூரியன், தெகிரிய வீரியஸ்தானத்தில் சந்திரன், சுகஸ்தானத்தில் குரு, பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் கேது. இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைந்திருக்கு. கிரகநிலைகள் இப்படி அமையிறது மட்டும் இல்லாமல் கிரக மாற்றங்களும் இருக்குது. கிரக மாற்றங்களில் அமாவாசை இன்னைக்குனா நேற்று ஒன்று நடந்தது, ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி. ராகு பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து ராசிக்கு மாறி இருக்கிறாரு.
அப்புறம் நேத்தே கேது பகவானும் அஷ்டமஸ்தானத்திலிருந்து கலஸ்தரஸ்தானத்துக்கும் மாறி இருக்கிறாரு. இதை தொடர்ந்து இன்று அமாவாசை முடிந்து முப்பதாம் தேதி ஏப்ரல் மாதம் புதன் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரியஸ்தானத்துக்கும் மாறுறாரு. இந்த மாதிரி கிரக மாற்றங்களும் இருக்குது. கிரக மாற்றங்கள், கிரகநிலைகள் இதனோட அடிப்படையில் நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப குறிப்பிடப்பட்டிருக்கு. வாங்க என்ன பலன்கள் பெறுவீங்கிறத இந்த அமாவாசையிலிருந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு கும்பராசி அவிட்டம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்க உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த மாதம் இந்த அமாவாசையிலிருந்து வீண் சச்சரவுகள் வர வாய்ப்பு இருக்கு. அதனால ஜாக்கிரதையாக இருக்கணும். குழந்தை பாக்கியம் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு கெட்டோ. பிள்ளைகள் வகையில் வீட்டின் நிலையை அறிந்து நடக்கணும். அப்புறம் பெற்றோர் நலனில் கவனமாக இருக்கணும். தாய்மாமன் வழியில கூட உங்களுக்கு அப்பதான் அனுகூலம் ஏற்படும். ஸோ தாய்மாமன் வழியில் அனுகூலம் ஏற்படும் போது அந்த அனுகூலத்தை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும் என்பது உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இது அவிட்ட மூணு நான்கு பாதங்களில் பிறந்த கும்பராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு சதயம்ல பிறந்த கும்பராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. சதயம்ல பிறந்த கும்பராசிக்காரங்களுக்கு இன்றைய இந்த மாதம் அமாவாசையிலிருந்து உழைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு நிறைய கிடைக்கும். தனியார் பணியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அதிகமான வேலை பளுவை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பங்குதாரர்களிடம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். புதிதாக தொழில் தொடங்க போட்ட திட்டம்லாம் தள்ளி போகும். குடும்பத்தினருடன் அமைதியாக இருக்க வேண்டும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அதுவே உங்களுக்கு பெரிய பாதிப்பாக முடியும். இது சதயம்ல பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கைகள். அப்புறம் புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்த கும்பராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு என்ன நடக்கும்னா, இந்த மாதம் இன்றைய அமாவாசையிலிருந்து உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு சந்தன பாக்கியமானது கெட்டோ. நீண்ட காலமாக தடைப்பட்டு வந்த திருமணம்லாம் உங்களுக்கு கைகூடும். பிரிந்து சென்ற பிள்ளைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வந்து சேர்வாங்க. இளைஞர்கள் நீங்கள் தகுதிக்கேற்ப புதிய பதவிகளை அடைவீங்க. கலைத்துறையில் நல்ல பெயரையும் புகழையும் அடைவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய அரசியலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மதிப்பானது உங்களுக்கு உயரும். போட்டிகளை சமாளித்து வெற்றியை வந்து பெறுவீங்க. உங்களுக்கு எதிர்பார்த்த பதவிகள் வந்து கிடைக்கும். உங்கள் தொண்டர்கள் உங்களுக்காக உழைப்பாங்க. எந்த சவாலையும் தைரியம் மற்றும் தன்னம்பிக்கையோடு சமாளிக்கணும். எதிரிகளுடைய தொல்லை அதிகமாக இருக்கும். அதனால் எதை செய்யறதாக இருந்தாலும் திட்டமிட்டு செய்யணும். அப்போ தான் உங்களுக்கு பாதிப்பு இல்லாமல் தப்பிக்க முடியும். மாணவர்களுக்கு கூட மருத்துவம், பொறியியல், தாள்கள் தொழில்நுட்பம், விவசாயம் இதிலெல்லாம் வந்து நல்ல முன்னேற்றம் வந்து காண்பீங்க. விரும்பிய துறைகளில் எடுத்து படிப்போருக்கு சிறந்த மதிப்பெண்கள்லாம் வந்து கிடைக்கும். ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோருடைய அறிவுரைகளை உதாசீனப்படுத்தாமல் அதன்படி நடக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லது நடக்கும், இல்லைனா நல்லது நடக்காது. அப்புறம் கலைத்துறையில் ஒழுக்கங்களை வந்து பண்ணும். மெயினாக நுணுக்கங்களை இருந்து வைத்துக்கொள்ளணும். அவற்றை தகுந்த சமயத்தில் உபயோகித்து வெற்றி பெறுவதற்கு ஏதுவான சூழ்நிலை உங்களுக்கு உண்டாகும். இதனால் பாராட்டுக்களும் கௌரவமும் இந்த அமாவாசையிலிருந்து கிடைக்கும். உழைப்பை கூட்டிக் கொண்டு செயல்படணும். பெண்களுக்கு கூட அரசு மற்றும் தனியார் அலுவலகங்களில் பணிபுரியக்கூடிய பெண்கள் நிர்வாகத்தால் உயர் அதிகாரிகளால் இடப்பாடக்கூடிய கட்டளைகளை கவனத்தோடு செயல்படுத்துனீங்கன்னா வேலையை தக்க வைத்து கொண்டு வெற்றியானது பெற முடியும். இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ஸ்பாட்டிவான பலன்கள் கிடைக்கும். ஸோ உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப கும்பராசிக்காரங்களுக்கு இன்றைய அமாவாசையிலிருந்து என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு, இன்றைய அமாவாசையில் என்ன ஒரு சில விஷயங்கள் செய்யக்கூடாது என்பது ஆன்மீக ரீதியாக சொல்லப்பட்டிருக்கு. இன்றைய அமாவாசையில் மறந்தும் இந்த தவறுகளை செய்யாதீங்க. அது என்னங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. இன்று சித்திரை மாதத்தின் அமாவாசை தினம். இன்றைய அமாவாசை தினத்தில் விரதம் இருந்து படுத்து எள் தண்ணீர் இறைப்பது உங்கள் பித்திருக்களை திருப்திப்படுத்தும். ஆனால் அமாவாசையில் சில காரியங்கள் செய்யக்கூடாது என்பது சாஸ்திரங்களில் கூறப்பட்டிருக்கு. மாதத்தின் அனைத்து நாட்களுமே அதிகாலையில் வீட்டை செய்து வாசலில் கோலமிட்டு விளக்கேற்றி வழிபடுவது சிறப்பான பலனை தரும். ஆனால் இன்றைய அமாவாசையில் வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாது. அமாவாசை தினமான இன்று பித்திருக்களுக்கு தர்ப்பணம் செய்து காகங்களுக்கு அன்னம் விட்ட பின் வாசலில் கோலமிடணும். இன்றைய நாள் முழுக்க வாசலில் கோலம் போடாமல் இருக்கிறது தான் உங்களோட இதுக்கு நல்லது. அப்புறம் விநாயகருக்கு சதுர்த்தி, முருகனுக்கு சஷ்டி, பெருமாளுக்கு ஏகாதசி, பைரவருக்கு அஷ்டமி, பௌர்ணமிக்கு அம்பிகை, இதே போல் பித்திருக்களுக்கு இன்று அமாவாசை. அதனால் தினமும் இல்லாவிட்டாலும் இன்றைய அமாவாசை திதியில் மட்டுமாவது தர்மங்களை செய்ய வேண்டும். அமாவாசையில் செய்யக்கூடிய தர்ப்பணம் மற்றும் தானங்களால் முன்னோர்களுடைய தாகமும் பசியும் நிவர்த்தி ஆவதோடு குல செழிக்கோ. நம்ம இருப்பிடத்தை தேடி வரக்கூடிய முன்னோர்களுடைய பசி தாகம் தீர எள்ளு கலந்த நீரினால் தர்ப்பணம் சீர்திருத்தம் செய்யும் போது அதை ஏற்றுக்கொண்டு நம்மளை ஆசீர்வதிப்பாங்க. ஸோ அமாவாசையான இன்று வாசல்ல கோலம் போடுவது, மணி அடிக்கக்கூடிய ஒளி, இரும்பு பாத்திரத்தின் ஒளி இவற்றால் பித்தர்களுடைய வருகை தடைப்படும். இதனால் இன்று முழுக்க நீங்கள் எந்த ஒரு சத்தத்தையும் பண்ணக்கூடாது. வீட்டு வாசல் மற்றும் பூஜை அறையில் கோலம் போடுவது, மணி அடிப்பு, ஒலி எழுப்புவது, இந்த பூஜைகள் செய்வதை தவிர்க்க வேண்டும். இதெல்லாம் சாஸ்திர நிபுணர்களே கூறியிருக்கிறாங்க. ஸோ சாஸ்திர நிபுணர்கள் கூறிய விஷயத்தை கண்டிப்பாக வந்து கும்பராசிக்காரங்க இன்று ஒரு நாள் ஃபாலோ பண்ணுங்க. அவ்வளோதாங்க. இதுதான் ஆன்மீக ரீதியாக சொல்லப்பட்ட விஷயங்கள். ஸோ இன்றைய நாள் ஒரு சக்தி வாய்ந்த நாள் அப்படிங்கிறது இப்போ அனைவருமே நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கும்ப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா வீடியோ பார்த்து இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும்.
நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு போடுற வீடியோவும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அட்சய திருதியில் உங்களோட ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். அதை தெரிஞ்சுக்க வெயிட் பண்ணுங்கள். நன்றி.